நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நட்சத்திரங்களை பத்தி நிறைய வந்து வீடியோல பேசியிருக்கோம். இருந்தாலும் நட்சத்திரத்துக்குன்னு உண்டான கோவில்கள்ங்க, அந்த கோவில்கள்ல அந்த நட்சத்திரங்களோட குறிப்பிட்ட எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்ப அந்த நட்சத்திர கோயில்களுக்கு நம்ம வந்து பிறந்த நட்சத்திரம் வர நாள்ல போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அப்படி போக முடியலையா, வருஷம் ஒரு தடவை, இல்ல வருஷம் ஒரு தடவை போக முடியலையா, வாழ்நாள்ல ஒரு தடவையாவது நம்மளோட பிறந்த நட்சத்திரத்துக்கான கோவில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. ஆஹ் இது எல்லா ஜோதிடர்களுமே இந்த நட்சத்திரத்துக்கான கோவில்களை பத்தி சொல்றாங்க. ஆனா அந்த கோயில்கள் வந்து எங்க இருக்கு அப்படிங்கிறது டீப்பா தெரியல, நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்ல வந்துருந்துச்சுங்க. அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான கோவில்கள் என்ன, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்க போறோங்க. ஓகே, அது வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரனால போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. ஆஹ் கட்டாயம் உங்களுக்கு உங்களோட வீட்டுல அந்த குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை தொடங்கும் போதே இந்த கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டு தொடங்கும் போது இன்னுமே வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம இந்த வீடியோல நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் என்ன, அங்க என்ன சிறப்பு, அங்க என்ன மாதிரியான பண்டிகைகள்லாம் கொண்டு வர்றாங்க, அந்த கோவில்களோட வரலாறு என்ன, அங்க பிரார்த்தனை முறைகள் எப்படி இருக்கும், கோயில்கள் திறந்திருக்கக்கூடிய நேரம் என்ன, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதோட கான்டாக்ட் நம்பர் என்ன, இந்த மாதிரி தெளிவா வந்து இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். கட்டாயம் வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்து உங்களோட நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு அந்த இறைவனோட அருளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில இருந்து பூம்புகார் போற வழியில ஒரு எட்டு கிலோமீட்டர்ல கஞ்சா நகரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது என்னங்க கஞ்சா நகரம் அப்படின்னா, கஞ்சா கிடையாதுங்க, இது கஞ்சானா பொன், கோல்டு அப்படின்னு அர்த்தம். கஞ்சா நகரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இந்த காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில் இருக்குங்க. இந்த கோவில் தான் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான நட்சத்திர கோவில்கள்ங்க. இந்த கோவிலுக்கு நீங்க வருடம் ஒரு முறையோ இல்லைன்னா உங்களோட அந்த பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை வர நட்சத்திரம் வர நாள்ல வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இந்த கோவிலுக்கு வந்து என்ன ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, இங்க கார்த்திகை பெண்கள் அவதரித்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அறுபத்தி மூணு நாயன்மார்ல மானக்கஞ்சார நாயனார் மானக்கஞ்சார நாயனார் பிறந்த மற்றும் அவதரித்த மற்றும் முக்தி அடைந்த ஒரு ஊர் ஸ்தலம் அப்படின்னு சொல்லியும் இந்த ஊரை சொல்றாங்க. காத்திர சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வந்து சொல்றாங்க.
ஒரு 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 தடவை வந்து பாத்தீங்கன்னா பத்மாசுரன் சிங்கமுகன் அப்படிங்கிற ரெண்டு அரக்கர்கள் வந்து இந்த உலகத்தையே ரொம்ப பாடாப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஆஹ் முனிவர்களும் தேவர்களும் வந்து பார்வதி தேவி கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க, ரொம்ப அரக்கத்தனம் பண்றாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளா இருக்கு, நீங்க தான் வந்து சரி பண்ணி கொடுக்கணும், சிவபெருமான்கிட்ட சொல்லி நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பார்வதி தேவியும் சிவன் கிட்ட போகும்போது சிவபெருமான் தியானத்துல இருக்காரு. அதுவும் எந்த வடிவத்துல இருக்காருன்னா காத்திர வடிவத்துல இருக்காரு. அப்ப காத்திரம் அப்படின்னா நெருப்பு, அந்த நெருப்பு அமைப்புல இருக்காரு. அந்த சமயத்துல பார்வதி தேவி போறாங்க. அப்ப வந்து அந்த தவம் களைஞ்சி தன்னோட நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. அப்ப அந்த நெற்றிக்கண்ணுல இருந்து ஆறு ஒளி வருது. அந்த ஆறு ஒளியும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரே ஒளியா மாறி கார்த்திகேயனா வெளியே வர்றாரு. கார்த்திகை பெண்கள் அங்க வந்து உருவாகுறாங்க. அந்த கார்த்திகை பெண்கள் வந்து கார்த்திகேயனை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்குல அந்த வரலாறு கதை வந்து அங்க சொல்றாங்க. இந்த கார்த்திகை பெண்கள் வந்து ஆஹ் கார்த்திகேயனை வழி கார்த்திகேயனை வளர்த்தனால இந்த ஸ்தலத்துல கார்த்திகேயனாகிய முருகன் இங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறதாக ஒரு ஐதீகம் வந்து இருக்குங்க. அந்த கார்த்திகை மாதம் வந்து இங்க வந்து வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமா கார்த்திகை மாசத்துல வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்புங்க. இங்க இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செல்வத்தை தரக்கூடிய செல்வ விநாயகர் இருக்காருங்க, நர்த்தன விநாயகர் இருக்காரு, முருகர் இருக்காரு, துர்க்கை இருக்காங்க, பிரம்மனோட கோவில் இருக்கு, சண்டிகேஸ்வரர் இருக்காரு, மேதா தட்சிணமூர்த்தி இருக்காங்க, நந்தி பகவான், நவகிரகங்கள் எல்லாம் இருக்கு. இது வந்து இந்த காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில்ல இருக்கக்கூடிய மத்த தெய்வங்கள்ங்க. இங்க வந்து என்ன சிறப்பு, எப்படி வந்து நேர்த்திக்கடன் நம்ம வந்து பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஆஹ் அம்பாளோட கையில வந்து பாத்தீங்கன்னாங்க, அம்மனோட கையில வேதாமிர்த கீரம் அப்படிங்கிற ஒரு கிளி இருக்குங்க. அந்த கிளிய வந்து வெள்ளிக்கிழமையிலயோ கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கோ தரிசனம் பண்றவங்களுக்கு மன வாழ்க்கை நல்லபடியா அமையும். அது மட்டும் இல்லாம துங்கபத்ரா நதி அங்க இருக்கு. அந்த துங்கபத்ரா நதியில இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி சுமங்கலி பூஜை பண்ணும் போதும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. இங்க இருக்க அம்மன் கையில பாருங்க கிளி இருக்கும், நீலோத்பவ மலர், சங்கு, சக்கரம் இதெல்லாம் வச்சு ஒரு அழகான ஒரு அம்பிகையா இங்க இருக்கக்கூடிய அம்பிகை வந்து காட்சி தராங்கங்க. இங்க வந்து சிவன் பாருங்க மேற்கு நோக்கி இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம காத்திர ஜோதி வடிவத்துல சிவபெருமான் இங்க காட்சி தரனால ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல வந்து முக்கியமா கார்த்திகை மாசத்துல நல்ல சிறந்த வழிபாடுகள் பண்றாங்க.
இந்த கோயில்ல நட்ச-, அதாவது கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, திருமண தடை இருக்கிறவங்க, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க, வழக்குகள் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க, இவங்க எல்லாம் வழிபட்டு வர்றது, குறிப்பா கார்த்திகை நட்சத்திர நாள்ல வழிபட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. இந்த கோவிலோட எப்ப நட திறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காலை பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும். அதே மாதிரி சாயங்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்குங்க. இந்த கோவிலுக்கு நீங்க ஏதாவது பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அலுவலக எண் நான் வந்து சொல்றேன், அதுல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து nine four eight seven double four double three five one, nine four eight seven double four double three five one இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த பூஜை நான் பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்கு என்னவோ ஏற்பாடு பண்ணிட்டு போங்க. போயிட்டு இறைவனோட அருளல், அதாவது ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரரோட அருளை பெற்று எல்லா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் வளமோடு வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.